அப்பா இந்த மம்பட்டி ஓடி வானத்தை பார்த்து வாழ்ற வாழ்க்கை என்னோட போகட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன் காரணம் என்னன்னு கேட்டா, ஒவ்வொரு தொழிலும் நாளுக்கு நாள் வளர்ந்துட்டு வருது. இந்த விவசாயம் மட்டும் விவசாயிகள் எல்லா இடத்துலயுமே நசுக்கப்படுகிறார்கள். ஒரு மிலிட்டரியில வேலை செஞ்சா அவர்களுடைய வாங்கக்கூடிய பொருளுக்கு டாக்ஸ் கிடையாதுங்க. ஒவ்வொரு கிரிட்டீரியாவுக்கும் ஒவ்வொரு ரேஞ்ச் வச்சிருக்காங்க. அப்போ விவசாயங்கிற நாம இப்ப தண்ணி மட்டும் வந்துட்டா தலைவர் சொன்ன மாதிரி அடுத்தது வனவிலங்குகள் நம்மளை நோக்கி வரும். அதுக்கு ஒரு டைம் போராடணும். ரைட், வனவிலங்குகளை தடுத்துட்டோம், நல்ல விளைச்சல் கிடைச்சிருச்சு. அந்த விளைச்சலுக்கு நல்ல விலை கிடைக்கிறதுக்காக நாம போராடணும். இப்படி நாம வந்து என்ன பண்றோம், அடுத்தடுத்து அடுத்தடுத்து தொடர்ந்து போராட்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருப்போம். அப்ப நம்ம என்ன பண்ணணும், போராட்ட களத்தை நாம வலுப்படுத்தி வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளை பார்த்து என்ன பண்ணுவாங்க எல்லாம் இங்க பாருங்க, தயவு ஜாத்திய மந்திரத்துல மாங்காய் விழுகாது. இப்ப சொன்னாரு நம்ம சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார், என்ன சொன்னார், விவசாயிகள் வந்து மனு கொடுத்தாங்க, நான் உயரதிகாரியை போய் பார்த்தேன், சொல்லிக்கிறாங்க, செய்வாங்க, செய்ய மாட்டேங்கிறாங்க. இப்ப என்ன பண்ண முடியும், மக்கள் பிரதிநிதி தான், நான் சொன்னேன் செய்யல, என்ன பண்ண முடியும், என்ன பண்ண முடியுங்க? அடுத்த கட்ட நடவடிக்கை போராட்டம் தான்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். புறவழிச்சாலை திட்டத்தை, புறவழிச்சாலை திட்டத்தை விளை நிலத்தை அழித்துவிட்டு புறவழிச்சாலை திட்டத்தை அமைப்பதை கண்டிக்கின்றோம். முதலாளிகளே, முதலாளிகளே, ஒடிசாவின் முதலாளிகளே, கொடுமையான முதலாளிகளே, கொடூரக்கார முதலாளிகளே, மாநகர வளர்ச்சிக்கு கிராமங்களை அளிப்பதா? மாநகர வளர்ச்சிக்கு கிராமங்களை அளிப்பதா? விளை நிலத்தை அழித்துவிட்டு, விளை நிலத்தை அழித்துவிட்டு உருக்கு ஆலை அமைப்பதா? உருக்கு ஆலை அமைப்பதா? விடமாட்டோம், விடமாட்டோம். உழவர்கள் நாங்கள் விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். நாசகார திட்டங்களை, நாசகார திட்டங்களை செயல்படுத்த விடமாட்டோம்.
நிலைமை மோசமா இருக்கு. அப்ப அரசு ஒதுக்குகிறது நமக்கு வந்து சேர்றது இல்லை, நாமும் அதை கேட்கறது இல்லை. கூடுதலா நம்மளுக்கு என்ன வேணுங்கிறது கேட்கறதுக்கான திட்டமிடலும் நமக்கு இல்லாம தொடர்ச்சியா நம்ம எல்லாம் பண்ணிட்டே இருக்கிறோம். வாழை வைக்கிறோம், நெல் வைக்கிறோம், கரும்பு வைக்கிறோம், வச்சுக்கிட்டே இருக்கிறோம். இந்த அஞ்சு வருஷத்துல பயிர் வச்சு நான் கடனை கட்டிட்டேன், எனக்கு மிச்சமா இருக்குது, பேங்க்ல டெபாசிட் பண்ணிருக்குன்னு யாராவது இருக்கீங்களா?
நான் பேங்க்ல வந்து.
நன்றி, வணக்கம்.